வரச்சொல்லடி கண்ணனை வரச்சொல்லடி, என் வாயார ஒரு முத்தம் நானாக தர வேண்டும் வரச்சொல்லடி. கடவுளை வீட்டுக்குள்ள கொண்டு வந்து நிறுத்தக்கூடியது இந்த மதம் ஒன்றுதான். சுப்ரீமிட்டி யாருக்கும் கொடுக்கலாம். மரியாதை என்பது ஒரு நாள் ஏறும், ஒரு நாள் இறங்கும். அன்பு என்பது வச்சா சாகிற வரைக்கும் போகாது. அன்பு வேறு, மரியாதை வேறு. எனக்கு உங்களிடம் உள்ளது மரியாதை என்றால் உங்களை பத்தி நாலு பேர் வந்து தப்பா சொல்லும் போது அந்த மரியாதை போயிடும். உங்களிடம் உள்ளது அன்பானால், உங்களிடம் இருப்பது அன்பானால், உங்களை பத்தி என்னிடம் வந்து அவர் குடிக்கிறாராமே அப்படின்னு சொன்னா எனக்கு என்ன தோணும்னா, நாம் ஒரு பாட்டில் வாங்கிட்டு போவோமான்னு தோணும். காரணம், அந்த அன்புக்கு என்னுடைய முதிர்ச்சி, அவருக்கு மனசு சந்தோஷப்படணும்னு தோணும். மதத்தில் அன்பை முக்கியமாக கருதியவன் இந்து. அதனால்தான் கடவுளை பக்கத்துல கொண்டு வந்து நிறுத்தினார். கண்ணனை காண்டாள் மாலையிட்டாள், மீராவை காத மீரா கண்ணனை காதலித்தாள் என்றெல்லாம் கதை சொல்லும் போது அவனை லௌகீகத்துக்கு ஏன் இழுக்கிறோம் என்றால், நீயும் வா, நான் படுற பாட்டை நீயும் படு, நான் பாடுகிற பாட்டுக்கு நீயும் உடன்படு என்று அவனையும் வீட்டிற்கு இழுத்து வந்து அழைத்து வந்து லௌகீகத்தோடு சேர்த்து கொண்டு போகிறான் கடவுளை. படுக்க போகும்போது என் தாயார் சொல்லுவார், எல்லா பேரையும் சொல்லுவாங்க. தாயே காளி, மாரியாத்தா, கீழே கோட்டை காளி, அந்த காளி, இந்த காளின்னு அவ்வளவு காளி பேரு சொல்லித்தான் தூங்குவாங்க. தூங்கும்போது தலைமாட்டில வந்து அத்தனை பேர் இருப்பதாக நமக்கு ஒரு நம்பிக்கை வருகிறது. லௌகீகத்திற்கு அந்த ஆண்டவனை இழுத்து கூடவே கொண்டு வந்து பக்கத்திலேயே வைத்துக் கொள்ளுகிறது. நான் அன்றைக்கு எழுதியிருந்தேன், நான் ஒரு பத்திரிகையில கல்கியில் எழுதி வருகிறேன், அதை குலசேகர ஆழ்வார் என்பதை பற்றி. சைவம் வைணவம், சைவராக இருந்து வைஷ்ணவராக மாறியவர் அவர் என்று. அதுக்கு கண்டிச்சு ஒருத்தர் கடதாசி எழுதியிருக்காங்க, ஒரு பத்திரிகையிலேயும் எழுதியிருக்கிறார்கள். இது எதற்கு நான் குறிப்பிடுகிறேன் என்றால், சைவ வைணவ சண்டை என்பது சம்பந்தி சண்டை, அதோடு அது நின்று கொள்ள வேண்டும். ரெண்டும் ஒரே மதம் தான். ரெண்டுக்கும் சேர்த்து இந்து என்று பெயர் கொடுத்தவன் இந்தியன் அல்ல, அது உண்மை. ஹிந்து என்று பெயர் கொடுத்தவர்கள் வெளியிலே இருந்து வந்தவர்கள் தான். ஆனால் இந்த இந்து மதம் பரவிய பிற்பாடுதான் இந்தோனேஷியா என்று ஒன்று வந்தது. இந்தோ சீனா என்றதற்கு பேர் வந்தது. இந்தோ சீனா, தாய்லாந்துக்கு இந்தோ சீனா என்ற பேரும், இந்தோனேஷியா என்ற பெயரும், இந்தியன் ஓஷன் என்கின்ற பெயரும் இந்திய நாகரிகம் இந்து நாகரிகத்தை வைத்தே பரவிய பெயர்களாகும். இந்த மத அடிப்படையிலே இருந்துதான் மற்ற மதங்கள் எல்லாம் கிளைத்து எழுந்த ஒன்றாகும் இந்து நாகரிகத்திலே இருந்து. இந்த இந்த உண்மையை நாம் உணர்ந்து கொள்ள வேண்டும். நம்முடைய இருக்கின்ற வேறுபாடுகள், அவன் சைவனாக இருந்தாலும் அவன் வைஷ்ணவனாக இருந்தாலும் சரி, ஹிந்து என்பதிலே ஒரு மனிதனுக்கு தன்னை பற்றிய ஒரு பெருமை வேண்டும். நீ ஒருவனை ஹிந்து ஆக்க வேண்டாம். ஹிந்து இதிகாசங்களை அவன் கையிலே எடுத்துக் கொடுத்தால் அவன் ஹிந்துவாக ஆவான்.
இந்து மதம் ஒன்றுதான் இயற்கையாகவே வளர்ந்த மதம். அந்த மதத்திற்கென்று பிடித்த சனியன்கள் பலது உண்டு. சில காலங்கள் அன்னையும் பிதாவும் முன்னர் தெய்வம் ஆலயம் தொழுவது சாலவும் நன்று இல்லறம் அல்லது நல்லறம் என்று ஈயார் தேட்டை தீயார் கொள்வர். எண்ணூறு வருஷங்களுக்கு முன்னாலே எழுதப்பட்ட கொன்றை வேந்தன். இது உங்களுக்கும் தெரியும், எங்களுக்கு எனக்கும் தெரியும், நானும் நீங்களும் படித்திருக்கிறோம். அதை இப்ப அரசாங்க பாடப்புத்தகம் மூணு வருஷமா குழந்தைகள் இரண்டாம் வகுப்பு குழந்தை படிக்குது. அன்னையும் பிதாவும் முன்னர் தெய்வம் ஈயார் தேட்டை தீயார் கொள்வர். ஆலயம் தொழுவது சாலவும் நன்று இல்ல, இல்லறம் அல்லது நல்லறம் என்று இல்ல. இரண்டாம் வகுப்பு பாட புத்தகத்துல ஆலயம் தொழுவது சாலவும் நன்று உனக்கு பிடிக்காட்டி விட்டுரு, இல்லறம் கூட பிடிக்காது உனக்கு. அன்னையும் பிதாவும் முன்னர் தெய்வம் ஈயார் தேட்டை தீயார் கொள்வர். அடுத்த வரைக்கும் அந்த கீழே வந்து ஆலயம் தொழுவது எங்கான இல்லறம் அல்லது எங்கான. நான் உடனே கவர்னருக்கு போன் பண்ணி இப்ப படித்து புத்தகத்தை படித்து விட்டு உடனே பத்திரிகையில எழுதி உடனடியா இந்த பாட புத்தகத்தை வாபஸ் வாங்குங்கள் என்று நான் அவருக்கு இருக்கு. எவ்வளவு அற்புதமான ஆசிரியர்கள் வேற உற்பத்தி ஆயிருக்காங்க தெரியுமோ இந்த காலத்துல. குருகுல முறைக்கு பழையபடி திரும்பினால் ஒழிய நாடு உருப்படாது. ஒற்று பிழை எழுதினா அதற்கு பிறகுங்கிறதுக்கு இப்ப நாம காணும், அதற்கு பிறகு எழுதிட்டான். அவனுக்கு சொன்னேன்ங்கிறதுக்கு இச்சனாக காணும், அவனுக்கு சொன்னேன் எழுதிக்கிறான். இந்த ஒற்று பிழை இருக்குதுன்னு எல்லாத்தையும் திருத்தி விட்டு வாத்தியாரு கீழே குறி போட்டிருக்காரு, ஒற்று பிழை அதிகம். இப்ப நாம காணும். இந்த வாத்தியார் தான் அவன் படிச்சாகணும். எல்லாம் பிஏ படிச்ச ஸ்டூடெண்ட் கோடி நமஸ்காரம் எழுதுச்சுன்னா கேடி நமஸ்காரம்னு எழுதுறாரு. எவ்வளவு நீங்க குருகுல கல்வியில நான் தேர்ட் ஃபார்ம் தான் படிச்சேன். குருகுலம் மான் முறைப்படி போகணும். காலையில எழுந்திருச்சு நெத்தியில பட்டியா விபூதி அடிச்சு பாட்டு பாடி ஆகணும். போற்றி என்பாள் முதலாகிய பொருளேன்னு காலைல பாடி முடிச்சு அதுக்கப்புறம் போய் குளிச்சு அதுக்கப்புறம் தான் டிஃபன் சாப்பிட முடியும். இந்த குருகுல முறைன்னு ஒண்ணு வச்சு வளர்ந்ததுனாலதான் நம்முடைய மூதாதையர்கள்லாம் முறைப்படி வளர்ந்து வந்தார். நாகரிக உலகத்தில் விஞ்ஞானத்தினுடைய வளர்ச்சி எவ்வளவு போனாலும் கூட அந்த விஞ்ஞானத்தின் சாதனைகளை சாதகங்களை நாம் பயன்படுத்திக் கொள்ளலாமே தவிர, ஆனால் அடிப்படை பண்பாடுகள் என்றைக்கும் மாற முடியாது. அடிப்படை பண்பாடு என்பது அப்படியே நிலை நிற்கின்ற ஒன்றாகும். அந்த பண்பாடுகளிலேதான் மனித நாகரிகமே நிலைத்து நிற்கின்றது. மனித நாகரிகமே நிலைத்து நிற்கின்றது. ஆடை இல்லாமல் வந்தோம், ஆடை இல்லாமல் போகிறோம். இடையிலே நடக்கின்ற வாழ்க்கையிலே எவ்வளவோ துன்பங்கள், துயரங்கள், சிக்கல்கள், எவ்வளவோ விஷயங்கள்ல மாட்டிக்கொண்டு தவிக்கின்றோம்.
மனுஷங்கிட்ட சொன்னா கேலி செய்கிறான் சில விஷயங்களை. துன்பங்களை பிறரிடம் சொல்லாதே. பல பேர் அதற்காக கவலைப்பட மாட்டார்கள், சில பேர் கேலியும் செய்வார்கள். ஆனால் இறைவனிடம் சொல்லு, அவன் கேட்டுக்கொள்வான். காலம் வரும்போது உனக்கு உதவி செய்யும். ஆண்டவன் ஒருவன் தான் அதை கேலி செய்ய மாட்டான். குறைந்தபட்சம் இவன் வாழ்ந்தாலும் விட மாட்டான், கெட்டாலும் விட மாட்டான். நல்லா இருக்கிறான்னு வச்சுங்க, தெரியாதா இவன் பயங்கரம், எப்படி சம்பாரிச்சான் தெரியுமா, திருட்டு போயாம்பா. கெட்டு போனான்னு வச்சுக்க, என்ன சொல்றாரு தெரியல, எனக்கு அன்னைக்கே தெரியும், இவன் விழுவான்னு எனக்கு தெரியும் என்பான் அவர். ஆயிரத்தி எட்டு இடையூறுகளுக்கு இடையிலே நாம் நம்பக்கூடிய ஒரே பொருளாக நிற்கின்றவன் பரம்பொருள் என்றான் அவன். ஆனால்தான் அவனுக்கு முன்னாலே ஆணவம் என்பது இல்லாமல் இருக்க தலை குனிந்து வணங்கு, தலைக்கு மேல கையை தூக்கி வணங்கு, தலை குனிந்து வணங்கு, தலை நிமிந்து வணங்கக்கூடாது, தலை குனிந்து வணங்கு. ஆணவம்ங்கிறது ஆண்மைக்கு அவம். முடியிறக்கிறதுங்கிறோம்ல கோயில்ல போய் மொட்டை அடிக்கிறேன்னு சொல்லக்கூடாது. கோயிலுக்கு எங்க வர, மொட்டை அடிக்க போறேங்கிறான். மொட்டை அடிக்கிறேன்னு சொல்லக்கூடாது. முடி இறக்கிறதுங்கிறது அது ஏன் முடி இறக்கிறது வச்சா? முடின்னு என்ன, ரோமத்துக்கு முடின்னு ஏன் பேரு வந்தது? முடி என்பது மகுடம். உன் தலையில மகுடம் இல்லை. மகுடம் உள்ள ராஜாவானாலும் அவருக்கு முன்னாலே அதை இறக்கி வச்சு ஆகணும். உன் தலையில மகுடம் இல்லை, இருக்கிற மகுடம் இதுதான், அதை இறக்கி வை கீழே. ஒரு இடத்தையாவது அதை இறக்கி வை கீழே என்பதானால் முடி இறக்குதல்ங்கிறான். அந்த ஆணவத்தை, மலத்தை, அகந்தையை அவனுக்கு முன்னாலே கொண்டு போய் இறக்கி வைக்கிறோம் என்பதற்காக. சென்டிமெண்ட்ஸ் என்று எதற்காக வைத்தார்கள் பண்பாடு என்றால் இவ்வளவையும் சேர்த்துதான். காலையில் எழுந்த உடனே கும்பிடு, குளி, குளிச்சுட்டேன்னு டவல்னால உடம்ப தேய்ச்சிக்கிட்டு பல பேர் போயிடுவார். நல்ல புறத்தையும் கழுவு, அகத்தையும் கழுவு. அகத்தை கழுவுவதற்கு ஆண்டவனை, புறத்தை புறந்தூய்மை நீரான் அவையும் அகந்தூய்மை வாய்மையார் காணப்படும். வாய்மை ஃபேண்டாஸ்டிக். மனித வாழ்க்கையில் தேவைப்படுவது நாகரீகம், பண்பாடு, சமுதாய நாகரீகம், தனி மனித நாகரீகம். நான் குடிப்பது உடம்பு கெடுத்துக் கொள்வது, மாமிசம் சாப்பிடுவது உடம்புக்கு கெடுதல் என்றால் அது என்னை பொறுத்தவரை இது. ஆனால் சமுதாய நாகரீகம் என்பதை கற்பித்தது மதம். தனித்தனியே வாழ்ந்து கொண்டிருந்த மனிதன், காட்டு மராட்டியாக அங்கங்கே தெரிந்த மனிதன் ஊர்ந்து வந்து ஒரு இடத்தில் சேர்ந்து ஒன்றாக சேர்ந்து சமூக வாழ்க்கையை மேற்கொண்ட போது இவன் இன்னார் என்ற அடையாளம் தெரிவதற்காக தாய் வழியே வந்த சில உறவுகள், தந்தை வழியே வந்த சில உறவுகள் என்றெல்லாம் உறவுகள் பங்கிடப்பட்டு தந்தை வழி உறவு பங்காளிகள் என்றும், தாய் வழி பிறந்த அண்ணன் தம்பிகள் மாமன் மைத்துனர்கள் என்றும், இங்கே பெண்ணெடுப்பது என்றும், இவர்களெல்லாம் பங்குக்கு உடையவர்கள் என்றும் சில மரபுகள் எல்லாம் நம்ம கற்பித்து வைத்துக் கொடுத்தார்கள். எல்லாம் ஒண்ணுதான், அப்புறம் அக்காலும் கிடையாது, தம்பியும் கிடையாது இல்லவா?
தந்தை வழி உறவு என்பது பங்குக்கு உடையவன் உறவு, பங்காளிகள் உறவு. இது மாமன் மைத்துனன் உறவு. இங்கே மாமன் மகளை கேலி செய்யலாம், சித்தப்பா மகளை கேலி செய்யலாமா? கூடாது என்று சில சென்டிமெண்ட்ஸ், சில பண்பாடுகள், சில நாகரிகம், சில மரபுகள் என்று ஹிந்து நாகரிகத்தில் உண்டாக்கி வைத்தார். அப்படி வைத்ததுனால்தான் ஒரு அடக்கமாக இன்றைக்கு இருக்கிறது. தர்மம் தர்மம் என்று சொன்னபோது அது புரியாமல் இருந்தது. சட்டம் என்றது சட்டம் என்று சொன்னபோது அது புரிகிறது. தர்மமே சட்டமாக இருந்தால் அது புரியும். தர்மத்தை சட்டத்தோடு சேர்த்து பார்த்தால் அது புரியும். இங்க சோமசுந்தரன் ஒருத்தர் வந்தார். அவரது சட்டத்தோட தர்மத்தையும் சொல்லுவார். சட்டத்துல செக்ஷன் தான் இருக்கும், இத்தனாவது செக்ஷன் படின்னு. கூண்ல ஏறி பத்து சாட்சி ஒரே மாதிரி சொல்லிட்டான்னால் நிரபராதி குற்றவாளி ஆயிடும், குற்றவாளி நிரபராதி ஆயிடும். ஜெயிலுக்குள்ள எவ்வளவு நிரபராதி குற்றவாளி இருக்கிறார்? உள்ளுக்குள்ளே முருகா கடவுளிடம் நான் கடவுளை தான் நம்புறான், சட்டத்தை நம்ப முடியலையே. சட்டம் அது. ஆனால் தர்மம் எங்க போனாலும் விடாது, காலம் கடந்தாலும் விடாது. ரொம்ப நீண்ட காலம் வாழ்ந்தாலும் சரி, குறைந்த காலம் வாழ்ந்தாலும் சரி, இந்த மதம், இந்த மதத்தின் அடிப்படை என்பது ஒரு அற்புதமான அடிப்படை.